வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள விசேஷங்களை இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விசுவாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் அதன் பிறகு முழுவதுமே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் தமிழ் வருட பிறப்பு. அன்றைய தினம் சைத்திர விஷு புண்ணியகாலம், அதாவது சித்திரை 1, ஆங்கில மாதம் தேதி 14/4/2025 திங்கட்கிழமை. அதற்கு பிறகு அதே சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2025 புதன்கிழமை. அன்றைய தினம் வாஸ்து. இந்த வாஸ்து நாள் அவர் வந்து விழித்து கொண்டிருக்கிற நேரமானது காலை 8:04 முதல் 9:34 வரை. அந்த நேரத்தில் பூமி பூஜையை செய்யலாம். அதே சமயம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2025 சனிக்கிழமையன்று நவக்கிரகங்களிலேயே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள்.
இதே சித்திரை மாதம் 14ஆம் நாள் 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் சர்வத்திர அமாவாசை. அதே சமயம் சித்திரை மாதம் 17ஆம் நாள் 30/4/2025 புதன்கிழமையன்று அக்ஷய திருதியை. அதே சமயம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திர தோஷமானது ஆரம்பமாகின்றது. அதே சமயம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் 12/5/2025 திங்கட்கிழமை பௌர்ணமி. அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்த பூஜை மற்றும் மதுரை வைகை ஆற்றில் ஸ்ரீ கள்ளழகரானவர் இறங்கி ஸ்நானம் செய்வார். இந்த விசேஷங்கள் தான் இந்த சித்திரை மாதத்தில். இந்த சித்திரை மாதத்தில் சுப முகூர்த்தங்கள் எதுவுமே கிடையாது. யாரும் அதை கடைபிடிக்க வேண்டாம். முகூர்த்தங்களை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சித்திரை மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு விசேஷத்தையும் தனித்தனியாக நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். அதையும் பார்த்து அன்றன்றைய தினத்தில் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.